என் அன்பு தங்கமே, உனக்கான வெற்றி விடியல் இன்று வந்துவிட்டது. என் பிள்ளை, நீ அழுத காலங்கள் எல்லாம் முடியப் போகின்றது. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகின்ற தருணத்தில் இந்த வராகி உன் கண் முன்னால் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகின்றது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போனதுதான். என் பிள்ளையே, தன்னை நம்புகின்ற எவனுமே தன் வாழ்க்கையிலிருந்து ஒரு அடி கூட பின்வாங்கி விட மாட்டான். தன் மீது நம்பிக்கை இல்லாதவர்களுக்குத்தான் நாம் அடுத்தது என்ன செய்ய போகிறோமோ என்கின்ற பயம் வந்துவிடும். தன்னால் முடியும் என்கின்ற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் யாராலும் இங்கு எதையும் சாதிக்க முடியும் என்பதனை முதலில் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சரி, இது நாள் வரையிலும் நீ கடந்து வந்த பாதைகள் எல்லாம் கடந்து வந்தாயிற்று. மீண்டும் அங்கே திரும்பிச் செல்ல முடியாது. நீ இழந்த நாட்களை மீண்டும் கொண்டு வர முடியாது. ஆனால் இனி வரப்போகின்ற நாட்கள் ஒவ்வொன்றையும் நீ உனதாக்க முடியும். இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாட்களும் உனக்கு மட்டுமே சொந்தமான நாட்களாக மாற்றக்கூடிய திறமை உனக்குள் நிச்சயமாக இருக்கின்றது. இத்தனை காலமும் உன் மீது நம்பிக்கை இல்லாமல் நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் உன் மீது அதிகப்படியான நம்பிக்கை கொண்டு நீ செய்கின்ற வெற்றி விஷயங்களாக இருக்கப் போகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக நீ என்ன செய்தாலுமே உனக்கு துணையாக இருக்க, அதுவும் நீ செய்கின்ற நேர்மையான விஷயங்களுக்கு உனக்கு துணையாக இருக்க உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. உண்மையும் நேர்மையும் மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காத எண்ணமும் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் என்றென்றுமே இந்த வராகி துணையாக இருப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா எந்த காலகட்டத்திலும் உன்னை கைவிட்டது கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை கைவிட வேண்டும் என்று நான் நினைத்ததும் கிடையாது. எதிர்வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் எதிர்வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையை உனதாக்கி நிச்சயமாக கொடுக்கும். என் குழந்தையே, கஷ்டத்தை கண்டும் துன்பத்தை கண்டும் வாழ்க்கையில் வேதனைப்பட்ட உனக்கு ஒரு பிடித்தம் வாழ்க்கையில் என்னவென்றால் உன் தாயானவள் நான் தானே. நாம் எத்தனை கஷ்டத்தில் இருந்தாலுமே அம்மா ஏதாவது ஒரு நிலையில் நம்மை மீட்டெடுத்து விடுவாள் என்று என் பிள்ளை நீ நம்புகின்றாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு இனிமேல் பலன்கள் உண்டு.
இந்த பலன்களை உனக்கு நான் கொடுப்பேன். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் இனி உன் வாழ்க்கையாக மாறும் பொழுது நீ சிந்திய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் தானாக இனி உன்னை விட்டு சென்றுவிடும். அத்தனை துளிகளுக்கும் பலன் கிடைத்து விட்டதே என்று சொல்லிவிடலாம். என் பிள்ளையே, வாழ்க்கை மற்றவர்களின் கண்ணீரை ரசிக்கின்றது, மற்றவர்களின் புன்னகையை கண்டு பொறாமைப்படுகின்றது. இன்றிருக்கின்ற மனிதர்கள் இப்பேற்பட்ட குணநலன்களோடு தான் இங்கே சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை ஒரு நாளும் பகிர்ந்து கொள்ளாதே. பல கஷ்டங்களுக்கு இதுவே காரணமாக மாறிவிடுகின்றது. நீ எவ்வளவுதான் துளைத்து துளைத்து கேட்டாலும் அவர்கள் இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்களை ஒரு நாளும் உன்னிடத்தில் அவர்கள் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். அதுவே அடுத்தவர்கள் இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்களை என்றால் அத்தனை ஆர்வமாக தெரிந்து கொள்ள ஓடோடி வருவார்கள். இப்பேற்பட்ட இந்த மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கும் பொழுது என் பிள்ளை, உனக்கான சந்தோஷம் என்ற ஒன்று உன்னை தேடி வர நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று சற்று சிந்தித்துப்பார். இறை நம்பிக்கை உனக்குள் அதிகமாக இருக்கின்றது. உன்னுடைய இறை நம்பிக்கையின் பலன் இந்த வராகியின் வாக்கினை தினம் தினம் கேட்பது. இன்னமும் உன்னிடத்தில் இருந்து அத்தனை தெய்வங்களினுடைய ஆசிகளையும் பெறுவதற்குரிய நம்பிக்கையை நான் எதிர்பார்க்கின்றேன். அதாவது இறை நம்பிக்கை கொண்ட என் பிள்ளை, ஒவ்வொரு தெய்வங்களும் அவர்களுக்கு உகந்த நாட்கள் வரும் பொழுது பெரிதாக அவர்களுக்கு உன்னால் எதையும் செய்ய முடியவில்லை என்றாலும் கூட குறைந்தது அவர்களினுடைய நாமத்தையாவது சொல்லி நீ வழிபட்டால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடக்க தொடங்கும். நீ எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பான விஷயங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். இன்று இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த நொடியானது ஏகாதசியினுடைய நேரம். இந்த நேரத்தில் பெருமாளை நீ வணங்கினால் போதும். என் பிள்ளையே, நிச்சயமான சந்தோஷங்கள் உனக்கு உறுதியாக இருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. எந்த ஒரு விஷயத்தை என்னிடத்தில் கேட்டாலும் அதை இல்லை என்று அம்மா ஒரு நாளும் மறுத்தது கிடையாது. என் பிள்ளையினுடைய சந்தோஷம்தான் இந்த தாயானவள் என்னுடைய சந்தோஷம். என் பிள்ளைக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுப்பதுதான் இந்த அம்மாவினுடைய அன்பு. ஒரு நாளும் என் அன்பிலிருந்து நான் ஒரு துளியளவும் பின் வாங்கி விட மாட்டேன். உனக்கு தர வேண்டிய நேரத்தில் நீ கேட்கின்ற விஷயங்களை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து நான் ஒப்படைத்து விடுவேன். அவர்கள் அதை சொன்னார்கள், இவர்கள் இதை சொன்னார்கள் என்று எண்ணி கண்கள் கலங்காமல் யார் என்ன சொன்னாலும் நாம் சரியாகத்தான் இருக்கிறோம் என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும்.
உன்னை நீ நம்ப வேண்டும் என்றுதான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடிக்கும் வரை நான் உனக்காக காத்து கொண்டிருப்பேன் என்று சொல்வதற்கு காரணம் ஒன்றுதான். உனக்கான நல்ல விஷயங்கள் வரும் பொழுது, இந்த வாழ்க்கைக்கான நல்ல செய்திகள் உன்னை வந்து சேரும் பொழுது அதை நீ எக்காரணம் கொண்டும் பெறாமல் சென்றுவிடக்கூடாது. அடுத்தது என்ன நடக்கும், இந்த வாழ்க்கை எப்படி செல்லும் என்று பயப்படாமல் எல்லாவற்றையும் நம் தாயானவள் நமக்கு உணர்த்துவாள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்து விட்டாலே போதும். அம்மா ஒரு நாளும் உன்னை விட்டுவிட மாட்டேன். ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நான் நிச்சயமாக உன்னிடத்தில் இருந்து பறிக்க மாட்டேன். என் பிள்ளைக்கு இதுவெல்லாம் இப்பொழுது வாழ்க்கையில் தேவை என்பதனை உணர்ந்ததனால்தான் இந்த தாயானவள் உன்னோடு இத்தனை நேரம் பேசிக்கொண்டிருக்கின்றேன். அம்மா கொண்ட அன்பு உன் வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். இது நாள் வரையிலும் நீ பட்ட அவமானங்களுக்கும் இது நாள் வரையிலும் நீ பட்ட வேதனைகளுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உன்னை வெளியே அழைத்து செல்ல நினைத்ததோ, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உன்னை ஓரம் கட்ட முயற்சி செய்ததோ, அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ வாழத் தொடங்கிவிட்டாய். எப்பொழுதுமே ஒருவரை ஒதுக்கும் பொழுதுதான் நாம் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று எண்ணிக்கொள்வோம். ஒருவரை ஒதுக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதனால் என்பதனை நம்மால் நிச்சயம் புரிந்து கொள்ள முடியும். அப்படித்தான் என் பிள்ளை நீயும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் உன்னுடைய ஒவ்வொரு அவமானங்களிலும் இருந்தும் நீ கற்று தேர்ந்து விட்டாய். இதற்கு பிறகு ஒரு நாளும் அவமானப்படுவதை என் பிள்ளை நீ சம்மதிக்க மாட்டாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்லது மட்டும்தான் நடக்கும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் வளர்த்து கொள்வாய். எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அந்த விஷயத்திலிருந்து என் பிள்ளை இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து விட முடியும் என்கின்ற நம்பிக்கை கொள்வாய். இத்தனை கஷ்டங்களை கடந்து வந்த நீ இதற்கு மேலும் கண்ணீர் வடித்து எந்த பலனும் இல்லை. உன்னால் முடியாது என்றால் மட்டும்தானே அந்த கண்ணீர் வர வேண்டும். இத்தனை கஷ்டங்களை தாண்டிய உனக்கு இனி வரப்போகின்ற கஷ்டங்களை தாங்குவது ஒன்றும் கடினமான விஷயம் கிடையாது. என் பிள்ளையே, இதையெல்லாம் சர்வ நிச்சயமாக உன்னால் மீட்டு கொண்டு வரக்கூடிய விஷயங்கள்தான். இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக உன்னால் கடந்து வர முடியும். நீ எதிர்பார்த்த நன்மைகள், நீ எதிர்பார்த்த விஷயங்கள் என்று இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இனி உன் வசமாக மாறும். நீ எதிர்பார்த்த திருப்பத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுத்து விட்ட பிறகு இந்த வராகி நிச்சயமாக உச்சபட்ச சந்தோஷத்தை அனுபவிப்பேன்.
என் பிள்ளை, நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அம்மா மட்டும் இங்கே சந்தோஷமாக இருந்துவிட முடியுமா? நான் அப்படி சந்தோஷமாக இருக்க ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. உன்னுடைய சந்தோஷம் என்னுடைய சந்தோஷம், உன்னுடைய வெற்றி என்னுடைய வெற்றி. இனி என்னாலும் அது ஒன்றே இந்த வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய அற்புதமாக நான் நடத்தி கொடுக்கேன் என்பதனை புரிந்து கொண்டு எந்த கஷ்டத்தையும் கண்டு மனம் தளராமல் இரு. நான் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வரும் வரை ஓய்ந்து விட மாட்டேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.